வேட்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
புரட்சித்தீ என்ற தரப்பிலே நடந்து கொண்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் உறவுகளுக்கும் எனக்கு முன்னால் பேசிய வந்திருக்க பொறுப்பாளர்களுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் சீமான் தம்பியின் புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புதிய மாற்றம் பிறந்திருக்கிறது. தமிழர்களுக்கான அரசியலில் ஒரு மாபெரும் புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. புரட்சி அப்படிங்கிறது தலைகீழ் மாற்றம். இதுவரை வாழ்ந்தது போல் இனி வாழ முடியாது என்ற நிலை ஏற்படும் பொழுது அதற்கு நேர் எதிராக செயல்படக்கூடிய செயலுக்கு தான் புரட்சி என்று பெயர். ஒருவன் காலிலே செருப்பு இல்லாமல் நடந்து செல்கிறான். அவன் காலுக்கு செருப்பு தைத்து கொடுப்பது ஒரு புரட்சி. அது செய்தவன் புரட்சியாளன். ஆக புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வார்களே, நாங்கள் பழைய கட்டடத்திற்கு வெள்ளையடிக்க வந்தவர்கள் அல்ல, அந்த கட்டடத்தை இடித்து தரைமட்டமாக புதிய கட்டடத்தை எழுப்ப வந்த புரட்சியாளர்கள் என்பார். அப்படி ஒரு ஆகச் சிறந்த புரட்சியை தமிழர் நிலத்தில் நிகழ்ந்த வந்த கட்சி தான் Naam Tamilar Katchi. இன்று ஆரியூர் தம்பி முத்துக்குமாரின் நினைவு தினம். தமிழ் தேசிய இனத்தின் முன்னத்தியே எங்கள் மூத்தவர் அண்ணன் பழனி பாபா நினைவு தினம் இன்றுதான். அவர்தான் சொல்வார், தமிழர்களே நீங்கள் சாதியாக மதமாக நின்றால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள். தமிழர்களே நீங்கள் சாதி மதமாக பிரிந்தால் பிளவு விட்டு கிடந்தால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள். ஆகவே இனமாக நில்லுங்கள், அதிலும் இன வெறி கொண்டு நில்லுங்கள் என்றார். அப்படி ஒரு இன வெறி கொண்ட கூட்டம் தான் கோயில்பட்டில் வரலாறு காணாத அளவில் திரண்டிருக்கிறது. நாங்கள் சவால் விடுகிறோம், நாங்கள் சவால் விடுவோம். இதுபோல் ஒரு கூட்டத்தை கோயில்பட்டியில் ஒத்த ரூபா காசு கொடுக்காமல் எந்த திராவிட கட்சியாலும் கூட்ட முடியாது. நீ கூட்டிப்பார். அதற்கு தகுதி படைத்த ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது Naam Tamilar Katchi தான். சீமான் தம்பிமார்கள் வேற யாரும் கிடையாது. எந்த அரசியல் பின்னணி கிடையாது, சாதிய பலம் கிடையாது, மதம் கிடையாது. நாற்பது ஆண்டு காலம் சிறையில் நடித்த புகழ் வெளிச்சத்தில் கட்சி ஆரம்பிக்கவில்லை. வாக்குக்கு காசு கொடுக்கவில்லை, கோட்டை கொடுக்கவில்லை, கோழி பிரியாணி கொடுக்கவில்லை, பதவி ஆசை காட்டவில்லை. ஆனாலும் கருத்தியலை முன்னிறுத்தி முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை ஒத்த ரூபா கொடுக்காமல் பெற்ற கட்சிடா தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சி.
அலர்ஜியில இருக்கிறான், ஜுரத்துல இருக்கிறான் திராவிடம் பூரா. நீ ஏமாத்தின காலம் போயிருச்சு. எங்க தாத்தனை ஏமாத்தின, எங்க அப்பனை ஏமாத்தின, எங்களை ஏமாத்த கூடாது. நாங்க முழிச்சிட்டோம். இனி வரக்கூடிய தலைமுறைகள் இதை விட்டு நாங்க விலக மாட்டோம். தமிழருக்கான அரசியல் அது தமிழ் தேசிய அரசியல். நாம் தமிழர் கட்சியை முன்னிறுத்துவதுதான் இந்த மண்ணுக்கான அரசியல். நீங்க பாருங்க, இப்ப கூட இந்த குறிஞ்சாங்குளம் பக்கத்துல நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. குறிஞ்சாங்குளம் பக்கத்துல ஒரே ஒரு சென்ட், ஒரு சென்ட் குர்ரா நானூத்தி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் குர்ரா. நாங்கள் இங்க காந்தாரி அம்மனுக்கு கோயில் கட்டுகிறோம், தரவில்லை. மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இன்று அதே பகுதியில் அறுநூத்தி ஐம்பது ஏக்கரை தமிழ்நாடு அரசு மத்திய ஒன்றிய அரசுக்காக கிராபைட் என்ற கொடூர திட்டத்திற்கு நீ கொடுத்திருக்கிறான். யார் தடுப்பார்? கோயில்பட்டியை சேர்ந்த எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ தடுப்பாரா? உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தடுப்பாரா? மந்திரிமார்கள் தடுப்பார்களா? படிச்சு பதவியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் தடுப்பாரா? கனிம வளத்துறை அதிகாரிகள் தடுப்பாரா? இல்ல. கிராபைட் தொழிற்சாலை இங்க வந்தா, கிராபைட் எடுக்க அனுமதி கொடுத்தா கோயில்பட்டி இந்த பகுதி முழுக்க பாலைவனமா மாறும். குறிஞ்சாங்குளம் பகுதியா இனி பாலைவனமா மாறும். பத்தாயிரம் ஏக்கரை சேலத்துல எம்ஜிஆர் காலத்துல கொடுத்ததுதான். போய் பாரு, போய் பாரு, ஒரு புல் பூண்டு கூட முளைக்கல. கொடூர நாசகார திட்டம். பொழுதுனேக்கு இந்திய ஒன்றிய அரசு, மத்திய அரசு, பிஜேபி அரசு பொழுதுனைக்கு சாட்டலைட் விடுறான்னு நினைச்சிட்டு இருக்க நீனு. இன்கிரெடிபிள் இந்தியா, இந்தியா மிளிர்கிறது விடக்கூடிய ராக்கெட்ல நீ பீத்துக்கிட்டு நிக்கிற. இல்லடா பைத்தியங்களா, உன் வீட்டுக்கு கீழே என்னென்ன மினரல்ஸ் இருக்கு, என்னென்ன தனிமம் இருக்கு, என்னென்ன கனிமம் இருக்குன்னு சாட்டலைட் பிக்சர்ல எடுத்து அம்பானிக்கு அத்தானிக்கு நேரடியா கொடுக்கறான். அப்படியே ஸ்கொயர் பண்றான். நீங்க ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆளு தானே திராவிட கட்சி. ஐயா மு க ஸ்டாலின் பிஜேபியை எதிர்க்கிற ஆளு தானே. நீ என்ன எளவுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தா? நில ஒருங்கிணைப்பு சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்துச்சு திராவிட அரசு. ஸ்டாலின் ஐயா கொண்டு வந்தார். கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலத்தை கையகப்படுத்துறான். இந்த நிலத்தை கையகப்படுத்துறான். நாங்க நிக்கிறோம், நாங்க இனமா நிக்கிறோம். நாங்க தெலுங்கர்களுக்கோ மலையாளிகளுக்கோ கன்னடர்களுக்கோ யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. இந்த நிலத்தை நேசிக்கின்ற பிள்ளைகள் நாங்கள், தமிழர்கள் நாங்கள். எங்களை ஒரு முறை எங்கள் அரசியலை உத்து நோக்குங்க, எங்கள் அரசியலை ஆழமா பாருங்க. இந்த திராவிட அரசுனால விளைஞ்ச ஒரு நன்மை சொல்லு பார்ப்போம். அவன் கொண்டு வந்த எந்த திட்டமும் எந்த சட்டமும் மக்களுக்கானதல்ல. பொழுதுனேக்கு சொல்றான் சிறுபான்மையின் பாதுகாவலன். என் தம்பி இந்த புத்தகத்தாக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். நல்லா பாருங்க, யார் பிஜேபின்னு பி டீம். இந்த புத்தகத்தை நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் என் ஆரூர் தம்பி இடும்பாவனம் கார்த்தி இதை எழுதும் பொழுது எண்பது பக்கம்தான். இதை முடிக்கும் பொழுது இருநூத்தி அறுபது பக்கத்தில் முடித்தான். இருநூத்தி அறுபது பக்கத்தில் முடித்தான். இந்த புத்தகத்துக்கு மறுப்பு சொல்லி பாரு ஒருத்தன். ஒரு கோடி ரூபாய் பரிசு தர்றேன். இதுல இருக்கு திமுக இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை செய்த தீமைகள், கொடூரங்கள், வன்மங்கள், வன்முறைகள் அத்தனை துரோக சுவடுகளையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் பிஜேபியின் பி டீம் என்று நாங்கள் அல்ல. இவன் கூறுகிறான், எங்களை நோக்கி கூறுகிறான். ஐயா பழனி பாபா தான் சொல்லுவாரு, ஒரு கோழையின் ஒரு கோழையின் தலை கிரீடமாக இருப்பதை விட ஒரு வீரனின் கால் செருப்பாக இருந்து விட்டு போகலாம் பாரு. அப்படி ஒரு வீரன் கால் செருப்பாக இருக்க நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கான வீரன் இருக்கான், மேதகுவே பிரபாகரன். அவன் கைப்பிடித்து நடக்கக்கூடிய ஒரு அரசியலை இந்த நிலத்தில் அண்ணன் சீமான் செய்து கொண்டிருக்கிறார். அரசியல் என்பது ஒரு வாழ்வியல், அது ஒரு வாழ்வியல். வரலாறு, புவியியல், அறிவியலை போன்ற ஒரு வாழ்வியல். அண்ணன் சும்மாவே எங்க அண்ணன் டெம்பரா பேசுவாரு. கோயில்பட்டியில வரலாறு காணாத கூட்டம், வரலாறு காணாத கூட்டம். அண்ணனின் கால்களிலும் கைகளிலும் சலங்கை ஒலி கேட்கும். கோவில்பட்டி நகரம் அதிரும். அண்ணன் சீமானின் ஒவ்வொரு பேச்சுகளும் வாக்குகளை, வாழ்வை மாற்றக்கூடிய ஆக சிறந்த வாக்குகளை மாற்றும் அவன் வார்த்தைகள். சும்மா இல்ல, கதறான், அப்படியே பாக்குறான். என்னடா இது, நூறு கோடி ரூபாய் செலவு பண்றோம், அஞ்சு லட்சம் பேரை இன்வைட் பண்ணா, பத்தாயிரம் ஆடை வெட்டுனா, ஒரு லட்சம் கோழியை வெட்டுனா, கூட்டம் வரலையே, எப்படி வரும், எப்படி வரும்? அது சீமானுக்கு மட்டும்தான் வரும். சீமானின் மேடை பேச்சு என்பது ஒரு மாலை நேர பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ், அரசியல் பயிலரங்கம். ஒரு முறை ஒரு முறை காது கொடுத்து விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு சீமானின் பேச்சை நீங்கள் கேட்கணும். அண்ணன் சீமான் பேச்ச மூணு பேர் தான் விமர்சிப்பான். ஒண்ணு, அண்ணன் சீமான் பேச்சை இதுவரை கேட்காதவன். இரண்டு, சாதி மத போதைக்கு அடிமையானவன். மூன்றாவது, சினிமா நடிகன் பின்னால் திரிபவன் இவன் தான். நாங்கள் ஒரு தலைமுறை வந்திருக்கிறது, படுத்த தலைமுறை, படித்த தலைமுறை. இந்த சூழலியல் அரசியல், environment and ecology science and ecology politics, சூழலியலை குறித்து ஒரு அரசியல் கட்சி சூழலியல் சிக்கலை குறித்து பேசுகிறது என்றால் இந்த துணை கண்டத்தில் அது Naam Tamilar கட்சி மட்டும்தான், வேற எந்த கட்சியும் இல்ல. மிரட்டி பாக்குற நீனு, மிரட்டி பாக்குற நீனு. கன்னியாகுமரி எங்க குடும்பத்துல ஒருத்தனை தம்பி சேவியர் இழந்துட்டு நிக்கிறான். இனி பேச்சு அல்ல, நீ கையை ஓங்கும் பொழுது உன் கையை வெட்டக்கூடிய இடத்துல Naam Tamilar கட்சி இருக்கு. அடிச்சு நொறுக்குவோம். வேலை இல்ல. நீ நினைப்ப பழைய காலம் தாத்தா காலத்து திமுக, உங்க ஆத்தா காலத்து திமுக இருந்துக்க, தாத்தா காலத்து திமுக இருந்துக்க. இது பிரபாகரன் காலத்து, இது சீமான் காலத்து, அவன் முன்னத்தி ஏழான பழனி பாபா காலத்து பிள்ளைகள் நாங்கள்.
அண்ணன் பழனி பாபா சொல்லுவார், ஒரு எழுச்சி மிக இளைஞர் சமுதாயம் எனக்கு பின்னால் உருவாகும். நான் பேசுவது அத்தனையும் கனிகள் அல்ல, விதைக்கப்பட்ட விதைகள். அது ஒரு நாள் முளைத்து மேலே வரும். என் எலும்பு கூட, என் மரணப்படுக்கையில் கிடந்த எலும்பு கூட தோண்டி எனக்கு நன்றி செலுத்தும். வருங்காலம் என்னை விடுதலை செய்யும், வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று முழங்கினான் பழனி பாபா. அந்த பழனி பாபாவை இந்த நிலைமெங்கும் அவன் இஸ்லாமியன் அல்ல, அவன் சிறுபான்மையன் அல்ல, எம் இனத்தின் தலைவன் என்று முழங்கிய ஒற்றை கட்சி நாம் தமிழர் கட்சி தான், வேற எதுவும் இல்ல. என் அருமை சொந்தங்களே, இந்த பழனி பாபாவை இரண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்தவன் கருணாநிதி என்ற கொடூரன். இரண்டு முறை நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் கீழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எதற்காக? ராமகோபால் என்ற பாசிச இந்து முன்னணியை சேர்ந்தவன், அவனுக்கு பதில் கொடுத்ததற்காக கருணாநிதி சகிக்க முடியாமல் ஒன்று போடுகிறார். பிறகு இந்துக்களுக்கும் இந்துத்துவாக்கும் இந்த நாட்டில் ஆபத்து என்று இந்து முன்னணி தலைவர் ராமகோபால் ஒரு புத்தகம் போடுகிறார். அதற்கு மறுப்புரை எழுதினார் அண்ணன் பழனி பாபா. மறுப்புரை எழுதின காரணத்திற்காக மீண்டும் எட்டு மாதம் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டவன் அண்ணன் பழனி பாபா. நாங்கள் நாங்கள் சொல்கிறோம், ஒரு காலம் வரும், அதை பிறந்து கொண்டிருக்கிறது. என் உறவுகளே, இருபத்தி நாலு தேர்தலில் நாடாளுமன்றத்திலே எங்கள் குரல்கள் ஒலிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கான கடைசி வாய்ப்பு, the last trump card will be. இங்க இருக்கான் பாரு விவசாயி, இந்த விவசாய சின்னத்துல ஒரே ஒரு முறை அப்படி கையை நீட்டி அந்த பொத்தான அமைக்க விடு. சும்மா இல்ல ஆள்காட்டி விரட்டுல மைய வைக்கிறது. உன்னை யார் ஆள வேண்டும், உனக்கான பிரதிநிதி எவன் என்பதை அடையாளம் காமிக்கிற இடத்துல இருக்கு இந்த விரல். திருடனையும் கொள்ளைக்காரனையும் கொலைகாரனையும் பயங்கரவாதிகளை நீ இதுவரை தேர்ந்தெடுத்த ஒரே ஒரு முறை செய்த பாவத்திற்கு பரிகாரமா ஒரு முறை விவசாய சின்னத்தில் வாக்களிங்கள் அன்பான உறவுகளை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்து.